Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ராகி களியும் பருப்பு கீரை கடையலும் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு பருப்பு கீரை கடையல் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு இந்த சின்ன உலக்கில் ஒரு உலக்கு நான் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சூடாயிட்டிருக்கு. ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு எட்டு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், மூணு வரமிளகாய், அரை ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை காம்பு பகுதியை நீக்கிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வந்த பிறகு பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம பருப்பையும் உள்ளே சேர்த்துடலாம். பருப்பு நல்லா வெந்துட்டுருக்கு. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுறேன். பாசிப்பருப்பு சட்டன் வெந்து வந்துடும். பாசிப்பருப்பு நல்லா வெந்துட்டுருக்கு. முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நான் ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு முறை கலந்து விட்டு நல்லா வேக வைங்க. மூடி போட வேண்டாம். பாருங்கள், எங்கள் ஊரில் கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நல்லா வெந்து மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன சைஸாக ஒரு புளி போடணும். இந்த கீரைக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். தாளித்து விடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி தாளிப்பு பாத்திரத்தை வச்சுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிப்பு வடகம் சேர்த்துக்கிறேன். பொரியட்டும். என்கிட்ட தாளிப்பு வடகம் இருந்தது, அதனால் போட்டுக்கிட்டேன். உங்ககிட்ட இல்லைன்னா கடுகு சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை சிம் பண்ணி வச்சுட்டு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு லேசாக சிவந்து வரட்டும். வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வரமிளகாயும் பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. வாசனைக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஒடிச்சு போட்டிருக்கேன். ஒரு சிட்டிகை பெருங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை வெங்காயம் வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் தாளிப்பு அதில் கொட்டி கீரையில் கொட்டி நம்ம கடைஞ்சி எடுத்து வந்துடலாம். நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் களிக்கெலாம் நல்லா இருக்கும். பாருங்கள், பருப்பு கீரை நம்மளுக்கு ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் சுருக்குன்னு செஞ்சால் தான் களிக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, நம்மளுடைய பருப்பு கீரை ரெடி. அடுத்தது நம்ம களி எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம ராகி களி செய்ய போகிறோம். இந்த ராகி களி செய்கிறதுக்கு நான் ரெண்டு கப்பில் மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேன். ஒரு சில மாவை வந்து நல்லா தண்ணி இழுத்து வேகும். அதனால நம்மளுடைய இந்த தண்ணியோட மெஷர்மெண்ட்டு எக்ஸாக்டாக யாராலையும் சொல்ல முடியாது. புது மாவாக இருந்தால் கம்மியாக இருக்கும், பழைய மாவாக இருந்தால் நல்லா இழுத்து வேகும்.
இந்த ராகி மாவும் நாங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ராகியாக வாங்கிட்டு வந்து வெயிலில் வளர்த்தி கழுவி வெயிலில் வளர்த்தி அரைச்சி வச்சது. இதோட வாசமே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் கடையில் இருக்கிற மாவு இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் எடு மாவு வந்து ஒரு கப்னா ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி நம்ம கணக்குக்கு. நான் இதில் வந்து ஒரு கப் சேர்த்து விட போகிறேன். இப்போ ரெண்டு கப்னா நான் அஞ்சு கப் தண்ணி இதில் வைக்க போகிறேன். தண்ணி அளந்து விற்கிறதுக்கு முன்னாடி ஒரு பவுல் எடுத்துகிட்டு அந்த பவுலில் கொஞ்சம் மாவை கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி விட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம மாவு போட்டுட்டு தண்ணி ஊற்றி மாவு போட்டுட்டு தண்ணி ஊற்றி கரைச்சினா கட்டிகள் ஆகிடும். தண்ணியில் மாவு போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கரை கட்டிகள் விழாமல். கை வச்சோ அல்லது நீங்கள் ஸ்பூன் வச்சோ கரைச்சி எடுத்துக்கலாம். நான் கை வச்சு ஈஸியாக கரைச்சி எடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. இந்த கப்பில் ஒன்று ரெண்டு மூணு நாலு கப் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் அப்படியே ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கட்டி இல்லாமல், அதை இதில் சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா அப்படியே இந்த கூழ் காய்ச்சுவோம்ல அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. கொஞ்சம் நல்லா பொறுமையாக கலந்து விடுங்க. இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம அந்த மாவையும் எடுத்து உள்ளே போடலாம். பாருங்கள், இப்போ இந்த மாவையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். களிக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு இப்படி மேலே போட்டுக்கலாம். சேர்த்து விட்டுட்டு எதையுமே பண்ணாமல் அப்படியே விட்டுருவோம். ஸ்டவ்வை மட்டும் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இந்த மாவை சுற்றி சுற்றி அப்படியே வெந்து அந்த மாவு உள்ளே கொஞ்சம் அமுங்கும். அப்போ நம்ம கிண்டி விட்டால் சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா சுற்றி கொதிச்சு இந்த மாவு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகுது. இப்போ தான் நம்ம களி செய்யறதுக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட் எடுக்க போகிறோம். இதை பாருங்கள், இதை வச்சு தான் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். இப்படி இப்படி சுற்றி ரொட்டேட் பண்ணி விட போகிறோம். பயப்படாமல் செய்யலாம். ஒருவேளை தண்ணி நிறையா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். கட்டிலாம் விழாது, நீங்கள் பயப்படாமல் செய்யுங்க. ஏற்கனவே மாவு ஊற்றி நல்லா வெந்ததுனால இது கட்டியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரே டைரக்ஷனில் பண்ணுங்க, மாற்றி மாற்றி பண்ணால் வரும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கை வச்சுட்டு இந்த மாதிரி வலிச்சு விடுங்க. ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். ஒரு மூணு நிமிஷம் கழித்து மறுபடியும் கிண்டி விடலாம். ஒரு மூடி போட்டு வேக விடுவோம். மறுபடியும் இப்படி மாற்றி போட்டு கிண்டி விடுங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் வேகணும் அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு உங்களுக்கே தோணும். அது கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்ச தண்ணியில் ஒரு கால் டம்ளர் சேர்த்துங்க. ஒருவேளை நீங்கள் வந்து இந்த கிண்டி வர்றதுல உங்களுக்கு நிறைய கொல கொலன்னு இருந்தது, கூழ் பதத்தில் இருந்ததுன்னா ஒரு அரை கப் மாவு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன ஒரு சட்னி கரண்டியில் அந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு போட்டுக்கோங்க. இதே மாதிரி கிண்டி விடுங்க. மறுபடியும் அதே தான் அழுத்தி விடுவோம். வலிச்சு விட்டு அழுத்தி விட்டு ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் கிண்டி விடலாம்.
ஃபஸ்ட்டு முறைனால உங்களுக்கு அப்படி இருக்கும். எனக்கு அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் போட தெரியாது. ஓரளவுக்கு கண்ணளவு கையளவுன்னு பார்த்து அப்படியே கிண்டிகிட்டே இருப்பேன். இது போல் மறுபடியும் அமுக்கி விடுங்க. ஓரங்களில் இருக்கிறதே வலிச்சு இதுமாதிரி அமுக்கி விட்டு கொஞ்சம் மூடியை போட்டு விடுவோம். ஸ்டவ் சிம்லேயே தான் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு நல்லா வெந்த வெந்த மனம் வரும். கையில் ஒட்டக்கூடாது. அப்போ களி இன்னும் வேகணும்னு அர்த்தம். பார்த்தீங்களா, உங்களுக்கு கலரே சேஞ்ச் ஆகலை. நான் இந்த மாதிரி ரெண்டு முறை இது வரைக்கும் திறந்து விட்டு கிண்டி கிண்டி வச்சுருக்கேன். அடி மாவு மேல் மாவுன்ட்டு எல்லாம் கலந்து கலந்து விட்டால் தான் நல்லா வேகும். இது நல்லா வெந்து சாப்பிடணும். நல்லா ஹை ஃப்ளேமும் லோ ஃப்ளேமும் வச்சு வச்சு மாற்றி இப்படி கிண்டி விட்டுருக்கேன். பாருங்க, நல்லா பாத்திரத்திலே பிடிக்காம களி நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்க, எங்கேயும் கட்டிகள் எதுவும் இல்லை. நல்லா வெந்த மணமும் வருது. இப்படி ஒட்டலை பாருங்க, ஜம்முன்னு விழுகுது. இப்படி எடுத்தா கையில் ஒட் ஒட்டவே இல்லை. இதுதான் களியோட பதம். இதை அப்படியே நல்லா மூடி ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா இன்னும் அந்த ஹீட்லேயே நல்லா வெந்துடும். நமக்கு எல்லாருக்கும் களியில சாப்பிட பிடிக்கும். சமைச்சா ஒரு நேரம் நல்லா வருது, குக்கர்ல செஞ்சாலும் நல்லா வருது, கிண்டுனாலும் நல்லா வருது, எப்படி செஞ்சாலும் வருது. அடுத்த நேரம் கட்டி கட்டியா ஆயிடுது. இதுக்கு என்னதான் தீர்வுனா கண்டினியூஸா செஞ்சுக்கிட்டே இருந்தா உங்களுக்கு அந்த கைக்கு அந்த பதம் கரெக்டா வந்துடும். ரொம்ப நாள் கழிச்சு செய்யும் பொழுது சில சின்ன மிஸ்டேக்ஸ் தான் வரும். இப்படி அமுக்கி விடுங்க. அமுக்கி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அந்த ஹீட்லேயே இருக்கட்டும். பாருங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. உங்களுக்கு இப்படி தொட்டால் களி கையில் ஒட்டாது. அதுதான் உங்களுக்கு சரியான பதம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்லா வெந்திருக்கிறது. இந்த மாதிரி களியை எடுத்து கையை ஈரம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்க வேண்டியது தான். நம்ம எடுத்த அந்த ரெண்டு கப் மாவுக்கு அஞ்சு சைஸ் உருண்டை கிடச்சிருக்கு. நல்லா அருமையான பருப்பு கீரையும் ஒரு பொட்டுக்கடலை சட்னியும் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த களி பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கும். இலக்கமாக அந்த மாதிரி ஓடுற மாதிரி இருந்தால் டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நல்லா பொறுமையாக அடுப்பில் வச்சு வச்சு நல்லா கிண்டி விட்டு பதமாக இருக்கணும். இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா, இது ரெண்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா பசி தாங்கும். இதே இந்த கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் சீக்கிரம் பசி எடுத்துக்கும். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட களி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது, எப்படியெல்லாம் வந்தது அப்படின்னு தெரியப்படுத்துங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு முறை செய்யும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக வரலாம், இல்லை கட்டி கட்டியாக வரலாம், இல்லை வந்து ரொம்ப டைட்டாக வரலாம். நிறைய விஷயங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, இறுகுனா களி, இலகுனா கூழுன்ட்டு. கவலையே பட வேண்டாம். ஒரு பாக்கெட்டு ஒரு கப் தயிரை விட்டு நல்லா கரைச்சி ஜம்முன்னு அடிச்சிடலாம். இதில் கவலைப்படாமல் தைரியமாக ஃபஸ்ட்டு செய்யுங்க. செய்கிறது தான் ஃபஸ்ட்டு. இப்போது நம்ம இதை நம்ம சர்விங்க்கு நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்படி அழகாக ஒரு ஜம்முன்னு ரெண்டு உருண்டையை எடுத்து வச்சு இப்படி நல்லா கெட்டி சட்னி இந்த மாதிரி கீரையும் வச்சு ஜோராக சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்து கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஃபுட்டெல்லாம் டேஸ்டியாக ஹோம்மேடாக ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டுமா இருக்கும். நீங்கள் உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நம்ம டிஷ்ஷை. Thanks for subscribing, thanks for வாட்சிங்.